திருச்சிற்றம்பலம். தலம் திருவையாறு. புலனைந்தும் பொறி கலங்கி நெறிமயங்கி அறிவழிந்திட் டைமேலுந்தி அலமந்த போதாக அஞ்சேலென் றருள்செய்வான் அமரும் கோயில். வலம்வந்த மடவார்கள் நடமாட முழவதிர மழையென் றஞ்சி சிலமந்தி அலமந்து மரமேறி முகில் பார்க்கும் திருவையாறே. விடலேறு படநாகம் அரைகசைத்து வெற்பறையன் பாவை யோடும் அடலேறு ஒன்றதியேர் அஞ்சோலீர் பலியென்னும் அடிகள் கோயில். கடலேறித் திரைமோதிக் காவிரியின் உடன்வந்து கங்குல் வைகி திடலேறிச் சுரிசங்கம் செழுமுத்தங் கீன்றழைக்கும் திருவையாறே. கங்காளர் கயிலாய மலையாளர் கானப் பேராளர் மங்கை பங்காள திரிசூலப் படையாளர் விடையாளர் பயிலும் கோயில். கொங்கால பொழில்நுழைந்த கூர்வாயால் இறகுலர்த்திக் கூதல் நீங்க செங்கானல் வெண்குருகு பங்கையினால் இரைதேரும் திருவையாறே. ஊன்பாயும் உடைத்தலைகொண் டூரூரின் பலிகுழல்வார் உமையாள் பங்கர் தான்பாயும் விடையேறும் சங்கரனார் தழலுருவத் தங்கும் கோயில். மான்பாய வயலுருகே மரமேறி மந்திபாய் மடுக்கள் தோறும் தேன்பாய மீன்பாய செழுங்கமல மொட்டலரும் திருவையாறே. நீரோடு கூவிளமும் நிலாமதியும் வெள்ளெருக்கும் நிறைந்த கொன்றை தாரோடு தண்கரந்தை சடைக்கணிந்த தத்துவனார் தங்கும் கோயில். காரோடி விசும்பளந்து கடிநாறும் பொழிலணைந்த கமழ்தார் வீதி தேரோடும் அரங்கேறிச் சேயிழையார் நடம்பயிலும் திருவையாறே. வேந்தாகி விண்ணவர்க்கும் மண்ணவர்க்கும் நெறிகாட்டும் விகிர்தனாகி பூந்தாம நறுங்கொன்றை சடைக்கணிந்த புண்ணியனார் நண்ணும் கோயில். காந்தாரம் இசையமைத்துக் காரிகையார் பண்பாடக் கவினார் வீதி தேந்தாம் என்றரங்கேறிச் சேயிழையார் நடமாடும் திருவையாறே.
நின்றுலா நெடுவிசும்பில் நெருக்கிவர புறமூன்று நீள்வாய் அம்பு. சென்றுலாம் படிதொட்ட சிலையாலி மலையாலி சேருங் கோயில். குன்றெல்லாம் குயில்கூவ கொழும்பிரச மலர்பாய்ந்து வாச மல்கு. தென்றலார் அடிவருடச் செழுங்கரும்பு கனவளரும் திருவையாறே. அஞ்சாதே கயிலாய மலையெடுத்த அரக்கர்கோன் தலைகள் பத்தும். மஞ்சாடு தோள்நெறிய அடர்த்தவனுக் கருள்புரிந்த மைந்தர் கோயில். இஞ்சாயல் இளந்தெங்கின் பழம்வீழ இளமேதி இரிந்தங்கு ஓடி. செஞ்சாலி கதிர் உழக்கிச் செழுங்கமல வயல்படியும் திருவையாறே. மேலோடி விசும்பனவி வியனிலத்தை மிக அகழ்ந்து மிக்கு நாடும். மாலோடு நான்முகனும் அறியாத வகைநின்றான் மன்னும் கோயில். கோலோடக் கோல்வளையார் கூத்தாடக் குவிமுலையார் முகத்தில் நின்று. சேலோடச் சிலையாடச் சேயிழையார் நடமாடும் திருவையாறே. குண்டாடு குற்றுடுக்கைச் சமணரொடு சாக்கியரும் குணம்ஒன் றில்லா. மிண்டாடு மிண்டர் உரைகேளாதே ஆலாமின் மேவித் தொண்டீர். எண்தோளர் முக்கண்ணர் எம்மீசர் இறைவர் இனிதமரும் கோயில். செண்டாடு புனல்பொன்னி செழுமணிகள் வந்தலைக்கும் திருவையாறே. அன்னமலி பொழில்புடைசூழ் ஐயாற்றெம் பெருமானை அந்தண் காழி. மன்னியசீர் மறைநாவன் வளர்ஞான சம்பந்தன் மருவு பாடல். இன்னிசையால் இவைபத்தும் இசையுங்கால் ஈசனடி ஏத்துவார்கள். தன்னிசையோ டமருலகில் தவநெறிநின் றெய்துவார் தாழாதன்றே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் அறம் வளர்த்த நாயகி அம்மை உடனமர் அருள்மிகு ஐயாறப்பர் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.